T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் கேட்கப்பட்ட கேள்வி, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. இப்போ பாருங்க, வா என்பது வேர்ச்சொல், அதனுடைய வினைமுற்று என்னன்னு கண்டுபிடிக்கணும். வினைமுற்று அப்படின்னா அதை தொடர்ந்து வேற எந்த வார்த்தையும் வராது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதாவது செயல் முடிவடைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் வந்தால் இருக்குது, அதுதான் சரியான விடை. மற்ற வார்த்தைகளையும் பார்த்துடலாம். வந்த, வந்த, வந்த பையன் அல்லது வந்த பெண், ஏதோ ஒரு வார்த்தை தொடர்ந்து வரும். அப்போ இது பெயரெச்சம். ஆவுல முடிஞ்சால் அது பெயரெச்சம். வந்து, வந்து என்ன பண்ணாங்க? வந்து படுத்தார், வந்து சொன்னார் அப்படின்னு வரும் இல்லையா? இது வினையெச்சம். ஊல முடியுது, வந்து, அது வினையெச்சம். வந்தவர் அப்படின்றது வந்தவரும் தொக்கியே நிற்குது. அதனால் இது எதுவுமே எச்சங்கள். வினைமுற்று என்பது வந்தால் மட்டுமே. எங்ககிட்ட இதுக்கு முன்னாடி நடைபெற்ற பத்து வருஷத்து group four exam question papers பிடிஎஃபாக இருக்குது. இந்த பிடிஎஃப்லாம் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் பெறுவதற்கான வழிமுறை தெரிவிக்கப்படும். Thank you.